ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு வாங்க நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9170, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9110, பார்த்தீங்கன்னா 60 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 73,360, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 72,880, பார்த்தீங்கன்னா 480 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 91,700, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 91,100, பார்த்தீங்கன்னா 600 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,17,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,11,000, பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது இன்றைக்கி தங்கத்தோட விலை, அதாவது 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
அப்புறம் வாங்க இந்த வீடியோ.
நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10,004, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,938, பார்த்தீங்கன்னா 66 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 24 கேரட்டோடது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 80,332, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,504, பார்த்தீங்கன்னா 528 ரூபா வந்து அதிகம்.
அடுத்து வாங்க அதிகமாயிருக்கு.
24 கேரட் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,40,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99,380, பார்த்தீங்கன்னா 660 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,00,400, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,93,800, பார்த்தீங்கன்னா 6,500 ரூபா வந்து 24 கேரட் வந்து அதிகமாயிருக்குது. அடுத்தது வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறது பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7,555, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,505, பார்த்தீங்கன்னா 50 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 60,440, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 60,040, பார்த்தீங்கன்னா 400 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 75,550, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,050, பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 18 கேரட்டோடது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,55,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,50,500, பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா வந்து 18 கேரட் வந்து அதிகமாயிருக்குது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலையை பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 126 ரூபா, நேற்றுக்கு வந்து 123 ரூபா 90 பைசா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 ரூபா 10 பைசா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1008 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 991 ரூபா 20 பைசா. நேற்றுக்கு இன்னைக்கு நேரத்திலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 16 ரூபா இன்ட்டு 80 பைசா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1260 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1239 ரூபா, ப்ளஸ் 21 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,600, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,360, பார்த்தீங்கன்னா 210 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,26,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,900, பார்த்தீங்கன்னா 2,100 ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.